இந்த நாளை தவற விடாதீர்கள். இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். ஆடி வெள்ளி, பௌர்ணமி, வரலட்சுமி விரதம் அனைத்தும் சேர்ந்த நாள். பௌர்ணமி இன்று மதியம் 3 மணியிலிருந்து நாளை மதியம் 2:30 மணி வரை உள்ளது. வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி, பௌர்ணமி அனைத்தும் ஒன்று சேர வருவதனால் இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். நமக்கு கிடைக்காத ஒன்று. இந்த நாளில் நாம் வீட்டின் பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்தால் நமக்கு செல்வ செழிப்பும் சௌபாக்கியம் 16 செல்வங்களும் கிடைக்கும். அந்த ஒரு பொருள் கல்லுப்பு தான். அதை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். பௌர்ணமி, ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு மூன்றும் ஒரு சேர இருக்கும் பொழுது சுக்கிரஹோரையில் இரவு 8 to 9 சுக்கிரனுக்கு உகந்த நாள், உகந்த நேரம். அதனால் அந்த நேரத்தில் பூஜை செய்து ஒரு சிறிது கல்லுப்பு பாக்கெட் வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்தால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாமி வருதுன்னா அது ஃபுல்லா எல்லா மரத்தையும் டோட்டலா கழிச்சு.
இல்லன்னா
அது ஒண்ணுதான் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கே ப்ராப்ளம் உடச்சி கணக்கு ஃபுல்லாயிடுச்சு.